வணக்கம். கனவு ஊர்வலங்கள்ங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போலாமா? கௌஷிக் குறும்பு பொங்க நகைத்தான். அந்த அளவுக்கு விட்டுட மாட்டேன். இந்த கல்யாணத்தை நிறுத்தியது யாருன்னு உனக்கு தெரியுமா? தெரியாது. தெரிஞ்சுக்க ஆசைப்படுறியா? கண்களில் நீர் ததும்பியது. ஆசை இல்லாமல் இருக்குமா கௌஷிக்? ஆனால் என் அம்மா ரொம்ப உடைஞ்சு போயிட்டா. அதை நினச்சா தான் எனக்கு பரிதாபமாக இருக்குது. அதுவே அவளுக்கு யமனா ஆயிடுமோன்னு எனக்கு பயமாக வேற இருக்கு. பயப்படாத, உன் அம்மா பிழைச்சிடுவா. அப்போ யார் என் கல்யாணத்தை நிறுத்தியது? யார் அந்த நல்ல காரியத்தை பண்ணியது? அவன் அவளை கூர்ந்து பார்த்தான். அவளின் பேரழகு அவனை மயக்கியது. இதற்காகத்தானா இந்த காரியத்தை செய்தான்? நான் தான் அந்த கடிதத்தை எழுதினேன். நான் தான் அந்த கடிதத்தை எழுதினேன் என்று நிறுத்தி நிதானமாக ஆனந்தப்பட்டு கொண்டு அந்த ஆனந்தத்தை அனுபவித்து கொண்டு சொன்ன கௌஷிக்கை நம்ப முடியாமல் பார்த்தாள் சத்யா. அவள் விழிகள் படபடத்தன. நெஞ்சில் புறா ஒன்று சிறகடித்தது. நம்பலையா சத்யா? மொட்டைக்கடுதாசி எழுதி கல்யாணத்தை நிறுத்தியவன் நான் தான் என்று சிரிப்பு மாறாத குரலில் கூறினான். உண்மையாகவா? என்னால் நம்ப முடியவில்லை என்று சத்யா இன்னும் திகைப்பு மாறாமல் பார்த்தாள். சத்தியமா? கையை நீட்டு, கையை அடிச்சு சத்தியம் பண்ணி தரேன். எதை கையில் அடிச்சு சத்தியம் பண்ணி சொல்ல போற கௌஷி? அறையின் திரையை விலக்கி கொண்டு கேட்டபடியே வந்தான் ரமேஷ். அவனை பார்த்ததும் சத்யாவுக்கு அம்மாவின் நினைவு எழ, அம்மாவுக்கு எப்படி இருக்கு டாக்டர் என்று கேட்டுக்கொண்டு எழுந்தாள். முதல்ல உட்கார், சொல்லத்தான் போறேன். அம்மாவின் இதயம் ரொம்ப பலவீனமா இருக்குமா, அதிர்ச்சி தாங்கல்ல. இப்படி மயக்கமா விழறதுக்கு முன்னாடி அதிர்ச்சி அடையிற செய்தியை கேட்டிருக்கலாம். பலமான வாக்குவாதத்தை தாங்க முடியாம போயிருக்கலாம். எது எப்படியோ இனிமே அதிர்ச்சியான செய்திகளை சொல்லக்கூடாது. இப்ப காப்பாத்தி உன் கையில ஒப்படைச்சிருவேன். இனிமே உன் அம்மாவை காப்பாத்துறது உன் கையில தான் இருக்கு சத்யா என்றார் ரமேஷ் நிதானமாக. அவளுக்கு தெரியாதா என்ன அதிர்ச்சி என்று? தன் கல்யாண விஷயமாக செல்லம்மா மாமியிடம் போய் பேசியிருப்பாளோ? அப்படித்தான் இருக்க வேண்டும். மாமி கடுமையாக ஏதாவது சொல்லியிருப்பாள். இல்லாவிட்டால் செல்லம்மா மாமி வீட்டில் போய் மயக்கமாக விழுவானேன். மயக்கம் தெளிஞ்சு போச்சா ரமேஷ் என்று கேட்டான் கௌஷிக். இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெளிஞ்சிரும். ஊசி போட்டிருக்கேன். சில பரிசோதனைகளை தரோவா செய்திடணும் மிஸ் சத்யா. அதனால உன் அம்மாவை ஒரு 4 நாள் இங்கேயே அட்மிட் பண்ணிக்கிறேன் என்றான் ரமேஷ். சரி என்று சொல்லுவதை தவிர வேறு வழி இல்லாத சத்யா தலையை ஆட்டினாள். வாங்க உட்காருங்க என்று ரமேஷ் இவர்களை உணவு மேஜையடியில் உபசரித்து உட்கார வைத்தான். சத்யா இந்த மாதிரி நாகரிகமாக பழகும் இடங்களுக்கு போனது கிடையாது. கௌஷிக் தோளுடன் இழைய இழைய போனது கற்பனையை சிறகடித்து பறக்கவிட்டது.
வயலூரிலிருந்து வந்ததும் பாப்பா அழைத்து வந்து விட்டதால் சாப்பிடவே இல்லை. அம்மாவின் உடம்பு இருந்த நிலையும் அதே சமயம் கௌஷிக் அருகில் இருந்ததால் ஏற்பட்ட மகிழ்வும் அவள் களைப்பை போக்கி இருந்தது எனலாம். காப்பி குடிக்கப் போகிறோம் என்ற நினைவே களைப்பை ஏற்படுத்தியது. பிஸ்கெட் எடுத்துக்க சத்யா என்று கௌஷிக் தட்டுடன் பிஸ்கெட்டை நீட்டினான். 2 பிஸ்கெட் தின்னு காப்பியை குடித்ததும் தான் அப்பாடா என்று இருந்தது. அம்மாவுக்கு நினைவு வந்திருக்கும் இல்லையா டாக்டர்? ஓ, வந்திருக்கோம் என்ற ரமேஷ் பணியாள் ஒருவனை அழைத்து சத்யாவை சாவித்திரியின் அறைக்கு அழைத்து போகச் சொன்னான். சத்யாவின் தலை மறைந்ததும் ரமேஷ் கேட்டான், கௌஷிக், யாருடா இந்த பெண்? காஷ்மீர் ரோஜா மாதிரி இருக்கா? அந்த அம்மாவை பார்த்தா பச இல்லாதவன்னு நல்லாவே புரியுது என்று கேட்டான். இளம் மீசையை தடவி கொண்டான் கௌஷிக். இவ என் காதலி. வசதி இல்லாதவன்னு நீயே புரிஞ்சுக்கிட்ட. பிரச்சனையே இதுதாண்டா ரமேஷ். இந்த கல்யாணம் நடக்குமான்னு சந்தேகமா இருக்கு என்றான் கவலையுடன். மனம் திறந்து தன் நண்பனிடம் பிரச்சனையை சொல்லும் பொழுது கௌஷிக் தன் உறுதியை இழந்து விட்டான். ஏண்டா நடக்காது? நடத்தி காட்டணும் கௌஷிக். வசதி உள்ளவன் வசதி இல்லாதவளுக்கு வாழ்வு தரணும்டா. அதுதாண்டா சமுதாய மறுமலர்ச்சி. அந்த மறுமலர்ச்சியெல்லாம் எங்க வீட்டில் செல்லாதுடா. எங்க பெரியம்மா ஏதோ கடுமையாக சொல்ல போய்தான் இவ அம்மா மயக்கம் வந்து விழுந்துட்டா. சரி, இவ அம்மாவுக்கு இஷ்டம்தானே? இஷ்டம்தான், ஆனா பயப்படுறாளே. பயத்தை போக்கணும். பெண் வீட்டில் சம்மதம் கிடைக்கிறப்போ நீ தாராளமாக கல்யாணம் பண்ணிக்கலாம். உங்க அப்பா அம்மாவை விட்டு தள்ளு, அவங்களா கல்யாணம் பண்ணிட்டு வாழ போறாங்க. உனக்கு எந்த பெண்ணால நிம்மதியான வாழ்க்கை கிடைக்குமோ அவளை கட்டி வச்சிடுறதாண்டா நியாயம். அந்த நியாயம் உனக்கும் எனக்கும் புரியுது. சத்யாவோட அம்மாவுக்கே புரியலையே. எங்க வீட்டில் ஒப்பு கொண்டாதான் சத்யாவை கல்யாணம் பண்ணிக்கலான்னு முரண்டு பண்றாங்கடா. இது என்னடா வம்பா இருக்கு? வம்பு என்ன? மொட்டை கடுதாசி எழுதி நிச்சயமான சத்யாவின் கல்யாணத்தையே நிறுத்தி வச்சுட்டேன். இப்போ எப்படியும் நான் சத்யாவை கல்யாணம் பண்ணிட்டே தீரணும். இது ஒரு மாரல் கமிட்மெண்ட்ஸ்டா ரமேஷ். எனக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல. எப்படி ஆனாலும் சத்யா தான் என் மனைவின்னு என் மனசில் பதிஞ்சிருச்சுடா ரமேஷ். எல்லாம் கிடக்க இவ அம்மா ஏன் மறுக்கிறாங்க? அதையும் கேட்டுட்டேன். சத்யாவின் அம்மா புகுந்த வீட்டினரின் எதிர்பார்ப்பை பாராட்டாமல் கல்யாணம் பண்ணிட்டவங்களாம். சத்யாவின் அப்பா போனதும் புகுந்த வீட்டில் ஒருத்தராவது வந்து எட்டி பார்க்கலையாம். சொத்துலேருந்து காலனா தரலையாம். அதனால தன் மக சத்யாவின் தலையெழுத்தும் அப்படி ஆயிடுமோன்னு பயப்படுறாங்க. ரமேஷுக்கு இதெல்லாம் புதிய பிரச்சனைகள். ஆனால் கேட்பதற்கு சுவையாக இருந்தது. மேல்மட்டத்திலிருந்து வசதியாக படித்து தன் தொழிலுக்கேற்ப டாக்டர் பட்டம் பெற்ற பெண்ணையே கல்யாணமும் செய்து கொண்டு வாழ்க்கையில் எந்த தலையிலும் தலையை கொடுக்காமல் பயணம் செய்பவன் இந்த ரமேஷ். ஒரு டாக்டரே மனைவி என்பதால் வீட்டில் ஒத்த கருத்தாக மருத்துவ பேச்சே கலந்துரையாடலாகும். சினிமா நாடகம் என்றால் அதுவும் ஒத்த ரசனையாக இருக்கும். ஏண்டா கௌஷிக், இந்த 20ஆம் நூற்றாண்டில் என்னடா இதெல்லாம் சுத்த நான்சென்ஸா இருக்கு.
கல்கத்தாவில் இருந்த எனக்கே இதெல்லாம் புதுசா இருக்குடா. ஆனா எங்க பெரியம்மா கிட்ட பழகிறதுல எனக்கு இதெல்லாம் தெரிய வருது. தென்னிந்திய மக்களின் வாழ்வில் எத்தனை ஏற்றத்தாழ்வுகள் தெரியுமாடா என்றான் கௌஷிக். அப்ப என்ன பண்ண போற? மேஜை மீது இருந்த டம்ளரை உருட்டி விளையாடினான் கௌஷிக். காரணமின்றி தட்டை நகர்த்தினான். மின்விசிறியை பார்த்தான். ஒரே முடிவா இவளை என் கூட ஓடி வந்துருன்னு சொன்னேன் என்றான் மெதுவாக. ரமேஷ் வாயை பிளந்து கொண்டு நண்பனை பார்த்தான். கௌஷிக் எத்தனை சுலபமாக கூறிவிட்டான் என்று பிரமித்து போனான் ரமேஷ். கடைசி வரை இவளை வச்சு காப்பாற்றுவானா? அப்பா இவளை கைவிட்டால்தான் சொத்துக்களை தருவேன்னு சொன்னா இவ தான் எனக்கு வசதி என்று இவன் சொல்லுவானா? சொல்லக்கூடிய மன வலிமை உண்டா? ஓபி வார்டில் காதலனை காட்டிக் கொடுக்காமல் அபார்ஷன் செய்து கொள்ள தலை குனிந்து நிற்கும் பெண்களில் சத்யாவும் ஒருத்தியாக ஆகிவிடுவாளோ? இதையெல்லாம் சொல்லி கௌஷிக் மனத்தை கெடுக்க அவன் தயாராக இல்லை. இந்த சந்தேகங்களை கூறி விளக்கம் கேட்டால் தானே வழி சொல்லி கொடுத்த மாதிரி ஆகிவிடுமே. அதனால் அப்ப மட்டும் உங்க அப்பா அம்மா ஆரத்தி கரைச்சி வச்சு வரவேற்பாங்களோ என்று கேலியாக கேட்டான். அவங்க வரவேற்றால் நான் ஏண்டா ஓடி போகணும் என்று கேட்டான் கௌஷிக். நீ நிறைய யோஜனை பண்ணணும் கௌஷிக். அதுக்கு தாண்டா உங்ககிட்ட வந்திருக்க. ஏற்கனவே வரணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப இவ அம்மாவால சீக்கிரமா வர வேண்டியதா போச்சு. என்னதான் செய்ய போற சொல்லு? பயமா இருக்குடா ரமேஷ். பொண்ணு அழகா இருக்கான்னு முதல்ல சன்னமா சைட் அடிச்சேன். ஆனா அது தீவிரமான காதலா ஆயிடுச்சு. இப்ப என்னால சத்யா இல்லாம வாழ முடியாது. எங்க அப்பாவோட முரட்டுத்தனம் பிரசித்தமான. சொத்து வேண்டான்னு வெளியே வந்தா தான் சத்யா. சத்யா வேணும்னா சொத்து கிடையாது, அதோட விடாது. எங்க அப்பா எங்களை வாழ விடுவார்னு நினைக்கிறியா? சரியான வில்லன்டா. சினிமா வில்லன்கள் எல்லாம் ரொம்ப நல்லவன்கள். ரமேஷ் பிரமிப்புடன் கௌஷிக்கையே பார்த்து கொண்டிருந்தான். தான் கிழிச்ச கோட்டை தன்னோட குடும்பத்தினர் தாண்டக்கூடாதுங்கிறதுல எங்க அப்பா ரொம்ப கண்டிப்பானவருடா. காரணம் எங்க அம்மா ஒரு வாயில்லா பிராணி என்ற கௌஷிக் எழுந்து போய் குளிர்சாதன பெட்டியிலிருந்து தண்ணீரை எடுத்து குடித்தான். நண்பனிடம் மனத்தில் உள்ளதை கொட்டுகிறோம் என்பதில் பெரிய நிம்மதி ஏற்பட்டது. நமக்கு பிடிச்ச பெண் கூட மகிழ்ச்சியா வாழக்கூட நமக்கு உரிமை இல்லை பாத்தியா என்றான் ரமேஷ். எனக்குன்னு சொல்லுடா, உனக்கு என்ன படவா? உட்பி கூட ஊரையே அளந்த அப்படி ஒரு பெண்ணை, ஐ மீன் படிச்ச பணக்கார குடும்பத்துல தேர்ந்தெடுத்திருந்தா எங்க அப்பா ஒன்றும் சொல்ல மாட்டாரே. நீ அதுல கெட்டிக்காரன். ஒத்துக்கிறேன். என் தலையெழுத்து அப்படி அமைஞ்சு போச்சு. காதலிக்கிறதுல த்ரில்லிங் இல்லாம போச்சு. உன் ஒய்ஃப் பக்கத்துல இல்லைங்கிற தைரியத்துல பேசுற. வந்த உடனே வத்தி வச்சிடாத, உனக்கு கோடி புண்ணியம் உண்டு. எனக்கேண்டா வம்பு? யார் காதல கலைச்சேனோ இப்ப சத்யா கூட சேர முடியாம அலையிறேன். ரமேஷ், இதுல ஒரு பரிதாபம் என்னன்னு கேளு. என்ன?
சொல்றேன், சத்யா என் கூட ஓடி வர மாட்டேங்கிறாடா. ஏண்டா, நீ கூப்பிட்டா வந்துதானே ஆகணும், உங்ககிட்ட நம்பிக்கை இல்லையா? அபார்ஷன் கேஸ் பெண்கள் மனத்தினுள் ஊர்வலம் வந்தார்கள். வெல்டன் சத்யா, நான் நினைச்சதை விட நீ புத்திசாலி. என்னதான் காதலன் ஆனாலும் ஓடி வரக்கூடாது என்று மனதிற்குள் சபாஷ் சொன்னான் சத்யாவுக்கு. மன இயற்கூறுகளை படித்த வைத்தியன் என்ற முறையில் ஆண்களின் சபலங்களை நன்கு உணர்ந்திருந்தான் ரமேஷ். ஏதாவது கல்யாணம் என்றால் அவன் அத்தை சில கருத்துக்களை டான் டான் என்று போட்டு உடைப்பாள். கல்யாணம் என்றால் ஏன் மாப்பிள்ளை வீட்டார் முதல் நாளே வராங்க தெரியுமா என்று கேட்பாள். ஏன் வராங்க? வண்டி பஸ்ஸுன்னு தாமதம் ஏற்பட்டால் கூட முகூர்த்த நேரத்தில் எப்படியும் வந்துள்ளான்னு தான். அடுத்தது மாப்பிள்ளை அழைப்பு வச்சாதான் மாப்பிள்ளை பையனை 4 பேர் பார்க்க முடியும். இதெல்லாம் கல்யாணத்துக்கு எழுதப்படாத சாட்சி. அதுக்கேற்ற மாதிரி இந்த காலத்துல சில பையன்களை பார், ஊருக்கு ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறார்கள். இப்படி ரகசிய கல்யாணம் பண்ணிக்கிறது தெரியக்கூடாதுன்னு தான். மாப்பிள்ளை அழைப்பு வேண்டாம், கல்யாணத்துக்கு எதுக்காக அனாவசியமா ஊரை கூட்டி சாப்பாடு போடணும், இப்படியெல்லாம் பேசி பேசி ஒரு பெண் வாழ்க்கையை கெடுத்துடுறார்கள். 10 பேரை வச்சு ஒரு கோவிலில் தாலியை கட்டிட்டு 10ஆம் நாள் ஆள் அட்ரஸே இல்லாமல் ஓடி போவார்கள். எங்க காலத்துல 5 நாள் கல்யாணம், யானை மேல ஊர்வலம்னு திமிலோகப்படும் என்று 10 பேரை நடுவில் வைத்துக்கொண்டு தன் பேச்சை நியாயப்படுத்துவாள். வயதான பின்புதான் அத்தையின் பேச்சுக்கள் எத்தனை தீர்க்க தரிசனம் வாய்ந்தவை என்று உணர்ந்திருக்கிறான். ஆண் பெண் குணாதிசயங்களை பாகுபாடு படுத்தி பார்க்க தெரிந்து கொண்டிருக்கிறான். அதனால்தான் சத்யாவும் கௌஷிக்கினால் உணர்ச்சி வேகத்திற்கு பலியாகிவிடக்கூடாதே என்று கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறான். எதிர் வீடு அடுத்த வீடு என்று தெரிந்து கொள்ளாத இந்த காலத்தில் மாப்பிள்ளை அழைப்பு செய்து கொள்ளாத மாப்பிள்ளைகளையா தெரிந்து கொள்ளப் போகிறார்கள்? ரமேஷ் யோசிப்பதைக் கண்ட கௌஷிக் மெல்ல தயங்கியபடியே கூறினான். என் மேல நம்பிக்கை இருக்குடா. ஊரை பற்றி கவலைப்பட்டு தன்னை கௌரவிக்காத இந்த சமுதாயத்தை பார்த்து அவ பயப்படுறா. தன்னை ஓடி போனவள்னு தூற்றுவாங்களாம். என் கூட ஓடி வந்துட்டா தம்பி தங்கைகளுக்கு கல்யாணம் ஆகாதான். நான் கல்யாணம் செய்து வைக்க மாட்டேனா சொல்லு? என்னத்தை சொல்லுவான் ரமேஷ்? இவர்கள் பிரச்சனையை எப்படி தீர்ப்பது என்று புரியாமல் இவர்களை நல்ல முறையில் எப்படி திருமணம் செய்து வைக்கலாம் என்று கவலைப்பட ஆரம்பித்தான். கொஞ்சம் பொறுமையா இரு கௌஷிக், நிதானமா யோஜனை பண்ணி காரியத்தில் இறங்கலாம், அவசரப்படாதே என்றான். ரமேஷின் கரத்தை பற்றி கொண்டான் கௌஷிக். நீ எனக்கு துணை நிற்கிற, போதுண்டா. இனிமே என் சத்யா என்ன சொன்னாலும் கேட்பா என்றான். ஷு என்று அடக்கிய ரமேஷ், அதுக்காக அவளை உன் கூட ஓடிவான்னு சொல்ல போறதில்ல. எல்லா முயற்சியும் செஞ்சு பார்த்துட்டு கடைசியா பார்த்துக்கலாம் உன் கூட அவ ஓடி வரத என்றான். கௌஷிக் தன் மனபாரத்தை இறக்கி வைத்த துணிவில், சந்தனத்தில் நல்ல வாசம் எடுத்து என்று சன்ன குரலில் உற்சாகமாக பாடினான். தழுவி கொண்டோடுண்டா தென்னங்காற்று என்று கிண்டல் செய்தான் ரமேஷ். சத்யாவின் எழில் அவனையே பிரமிக்க வைத்திருந்தது. பயல் அதிர்ஷ்டக்காரன்தான் என்று மனத்தினுள் எண்ணிக்கொண்டான். அம்மாவை பார்க்க போகும் வேகத்தில் இவர்கள் பேசுவதை பற்றியெல்லாம் சத்யா துளி கூட எண்ணி பார்க்கவில்லை. தன் அம்மா கண் விழித்து தன்னுடன் பேசப் போகிறாள் என்ற மகிழ்ச்சிதான் அவள் மனத்தில் ஊறியிருந்தது. அறைக்குள் நுழைந்த பொழுது சாவித்ரி கண்களை மூடிக்கொண்டிருந்தாள். அருகில் யாரும் இல்லை. வெளி வராண்டாவில் பணியாள் ஒருவன் நின்று கொண்டிருந்தான். சத்யா அவனிடம் 2 ரூபாய் தாளை நீட்டிவிட்டுத்தான் அம்மாவின் அறைக்குள் நுழைந்தாள். அம்மா, அம்மா என்று மெல்ல காதருகில் அழைத்தாள். அம்மா படுத்திருக்கும் கோலமும் யாருமே இல்லாத தனிமையும் அவளை கண்கலங்க வைத்தது. அம்மாவின் நெற்றி முடியை மெல்ல ஒதுக்கியபடி அழைத்தவள் துயரம் தாங்க முடியாமல் மெல்ல விசும்பினாள். அம்மா, சத்யா கூப்பிடுறேன், கண்ணை திறந்து பாரம்மா. அம்மாவுக்கு ஏதாவது ஆகிவிட்டால் என்ன செய்வது என்ற வேதனை அடி வயிற்றை கலக்கியது. சத்யாவின் வேதனையை அதிகரிக்காமல் சாவித்திரி கண்களை மெல்ல அசைத்து அசைத்து திறந்தாள். முதலில் மசமசவென்று எதுவுமே புரியவில்லை. சத்யா அம்மாவின் கரத்தை பிடித்து கொண்டாள். சதையே இல்லாமல் எலும்பான கரம். அம்மா, சத்யா கூப்பிடுற, என்ன தெரியுறதா என்றாள். சாவித்திரியின் பார்வை தெளிந்தது. கட்டில் சட்டமும் பளிச்சென்று பச்சை டிஸ்டம்பர் சுவரும் மருத்துவ அறிக்கை ஒட்டப்பட்ட பெரிய அட்டையும் மருந்துகளின் நெடியும் சாவித்திரியை யோசிக்க வைத்தன. சட்டென்று மகளின் கரத்தை பற்றி கொண்டாள். சத்யா, சத்யா, நான் எங்கம்மா இருக்கேன் என்று பரபரப்பாக கேட்டாள். கண்கள் அலைந்தன. நீ டாக்டர் நர்சிங் ஹோம்ல இருக்கேம்மா என்றாள் சத்யா. கண்ணீர் சுரந்தது. இங்கே எப்படி வந்த? நீ செல்லம்மா மாமி வீட்டில் மயக்கமாக விழுந்துட்ட. ஆள் அனுப்பி நான் ஓடி வந்தேன். நல்ல வேளை, என்ன பண்ணுறதுன்னு நான் தவிச்சுன்னு நின்ன சமயம் கடவுள் போல கௌசிக் வந்தார். அவர் தான் டாக்ஸி வச்சு உன்னை இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கார். கௌஷிக் பக்கத்தில் இருக்கிறானோ என்னவோ என்று பார்வையை உயர்த்தினாள் சாவித்ரி. இதுவரை அவனிடம் பேசியதும் இல்லை, நன்றாக கவனித்து பார்த்ததும் இல்லை. கௌஷிக் எங்கம்மா? டாக்டர் கிட்ட பேசின்னு இருக்கார். இவ்வளோ உதவி செஞ்ச பிள்ளைக்கு நான் நன்றி சொல்ல வேண்டாமா? அழைச்சிட்டு வாமா. புயலாக போய் கௌஷிக், அம்மா உங்களை பார்க்கணுமா என்று மேல் மூச்சு வாங்க அழைத்து வந்தாள். என்னம்மா, என்னை பார்க்கணும்னு சொன்னீங்களாமே? கௌஷிக் சாவித்ரியின் பார்வை படும்படி நின்றான். சாக்லேட் கலர் பேண்ட்டும் ஒயிட் ஷர்ட்டுமாய் இடது கையால் நெற்றி முடியை ஒதுக்கியபடி நின்ற கௌஷிக்கை பார்த்தாள் சாவித்ரி. சத்யா இவனிடம் மயங்கியதில் வியப்பே இல்லை.
என்னை காப்பாத்திட்ட கௌஷிக் என்று இரண்டு கரங்களையும் குவித்து வணங்கினாள். சாவித்ரி தன்னை கரங்களை குவித்து வணங்கியதும் பதறி போனான் கௌஷிக். ஐயோ, என்னம்மா நீங்க இப்படி பெரிய வார்த்தைகளை எல்லாம் சொல்லிண்டு, நான் சின்னவன், என்ன ஆசீர்வாதம் பண்ண வேண்டியவங்க என்று குழறினான் கௌஷிக். என் ஆசீர்வாதம் உனக்கு எப்பவும் உண்டு. சமயத்துல வந்து நீ உதவி பண்ணினதா சத்யா சொன்னா, அதுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டாமா? வேண்டாம், மூணா மனுஷனா இருந்தா நன்றி சொல்லணும். நான் மூணா மனுஷன் இல்லை, உங்க குடும்பத்துல ஒருத்தன். அதனால எனக்கு நீங்க நன்றி சொல்லணும்னு அவசியம் இல்லை. என்ன உதவி வேணாலும் கேட்கலாம். பேச்சு கொஞ்சம் திசை மாறுவதை கண்ட சாவித்ரி மெல்ல சிரித்து கொண்டாள். பதிலுக்கு கௌஷிக்கும் தன் வெண் பற்கள் தெரிய அழகாக சிரித்தான். அம்மாவும் கௌஷிக்கும் இதமாக பேசிக்கொள்வது சத்யாவுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. ரமேஷ் தான் டாக்டர் என்பதை தெரிவிக்க தொண்டையை சிறுமினான். சாவித்ரி அம்மா, நீங்க ஓய்வெடுத்துக்குங்க, அதிகம் பேசக்கூடாது. மிஸ் சத்யா, நீங்க வீட்டுக்கு போங்க என்றான் கண்டிப்பான குரலில். நான் இங்கேயே இருக்கணுமா? எனக்கு தான் உடம்பு நல்லா ஆயிடுச்சே, என்னை வீட்டுக்கு அனுப்பி வச்சிருங்க டாக்டர் என்று மன்றாடும் குரலில் சொன்னாள் சாவித்ரி. வீட்டுக்கு அனுப்பிடத்தான் போறேன், உங்களை இங்கே வச்சுக்கிற எண்ணம் எனக்கு இல்லை. வீட்டுக்கு போனால் ஓய்வெடுக்க மாட்டீங்க. ரொம்ப இல்லை, ஒரு 4 நாள் இங்கேயே இருங்க, கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுங்க, எல்லா டெஸ்ட்டும் பண்ணி பார்த்துடுறேன் தரோவா என்றான் ரமேஷ். டாக்டர், ராத்திரி நான் வரணுமா? அம்மாவுக்கு சாப்பாடு தேவையில்லை, நான் என் வீட்டிலேருந்து ராத்திரி கொடுக்குறேன். காலையில் காப்பியோடு நீங்கள் வந்தால் போதும். அப்புறம் சாப்பாடெல்லாம் கொண்டு வாங்க. இன்னைக்கு நோயாளிக்கு ரொம்ப ஓய்வு தேவை. நீங்கள் இருந்தால் பேசிட்டே இருப்பீங்க, ஓய்வு கிடைக்காது என்றான் ரமேஷ் கேலி கலந்த குரலில். அம்மா வரட்டுமா? நான் போய் வனிதாவையும் முரளியும் அனுப்பி வைக்கிறேன். ரெண்டும் கவலைப்பட்டுண்டு உட்கார்ந்து கிடக்கும். காலையில் வரேன் என்று சாவித்திரியிடம் சத்யா விடை பெற்று கொண்டு அறைக்கு வெளியே வந்தாள். கௌஷிக் சாவித்திரியிடமும் ரமேஷிடமும் விடை பெற்று கொண்டான். நல்ல சான்ஸ் என்று கௌஷிக்கை கிண்டல் செய்தான் ரமேஷ். இருவரும் வாசலில் இறங்கினார்கள். ரமேஷ் உள்ளே போனான். சத்யாவுக்கு நிம்மதியாக இருந்தது. சத்யா, ஒரு நிமிஷம் என்ற கௌஷிக் படிகளை இரண்டே தாவலில் தாண்டி உள்ளே ஓடினான். எதையாவது மறந்து வைத்து விட்டானோ என்று எண்ணிக்கொண்ட சத்யா ஓரமாக சட்டிகளில் வைக்கப்பட்டிருந்த ரோஜா செடிகளை பார்த்து கொண்டிருந்தாள். திரைச்சீலையை ஒதுக்கி கொண்டு உள்ளே போன ரமேஷ் நடை சப்தம் கேட்டு எட்டி பார்த்தான். கௌஷிக் நிற்பதை கண்டதும் வந்தான். என்ன கௌஷிக், எதையாவது மறந்துட்டியா? சத்யாவோட போற ஜோரா என்று கிண்டல் அடித்தான். நீ வேற, இப்ப அவ கூட போறது ஜோர் தாண்டா. அப்புறம் ராத்திரி பூரா தூங்காம நான் தானே அவஸ்தைப்பட போறேன். கலகலவென்று நகைத்த ரமேஷ், சீக்கிரமா சத்யாவா அவ வீட்டில் கொண்டு போய் விடு. அவ தங்கையும் தம்பியும் அம்மாவுக்கு என்ன ஆச்சுன்னு கவலைப்படுவாங்க. இப்போ என்ன வேணும்? உன்னையும் மறக்கல, மெடிக்கல் பில்லை என்கிட்ட கொடுத்துருன்னு சொல்றேன், சத்யா கிட்ட கொடுத்துறாத.
படவா, உத வாங்க போற. நண்பன் மாமியாருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு அதுக்கு பணம் வாங்குறவன் நண்பனாடா? சி, மருந்துக்கு ஆற பணத்தை மட்டும் உங்ககிட்ட இருந்து நான் வாங்கிக்கிறேன். ஓகே? எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல என்ற கௌஷிக் நண்பனின் கரத்தை பற்றி கொண்டான். உணர்ச்சி வசப்படாத, உன் மாமியாரை பத்திரமா உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் என்றான் ரமேஷ் கிண்டலாக. கௌஷிக் கையை ஆட்டிக்கொண்டே வெளியே வந்தான். ஏனோ சிரிப்பு வந்தது. என்ன கௌஷிக், ஒரே சிரிப்பா வரீங்க? ஏன் சிரிக்கக்கூடாதா? நீ என்ன கல்யாணத்துக்கு முன்னாடியே இப்படி உத்தரவு போடுற என்று செல்லமாக கேட்டான். என்னை பார்த்தா அப்படி படுத்துறவளா தெரியுதா? இல்லையே, நான் தான் தோப்புக்கரணம் போடுற கணவன். இதோ பஸ் ஸ்டாப் வந்தாச்சு. யாரோ 2-3 பேர் தான் நிற்கிறாங்க. நான் அவங்கள சாட்சி வச்சு வேணா தோப்புக்கரணம் போட்டுட்டுமா? சி, அதோ அவங்களும் இப்போ வந்த பஸ்ஸில் ஏறிட்டாங்க. பஸ் ஸ்டாப் காலியாக தான் இருக்கு. அப்போ தோப்புக்கரணம் போடுடாங்கிற கலீர் என்று சத்யா சிரிக்கிறாள். சத்யா, என்னடா இவன் பஸ்ஸில் கூட்டிட்டு போறானேன்னு பார்க்குறியா? ஐயோ, அப்படியெல்லாம் நினைக்கல கௌஷிக். நான் உங்களைத்தான் காதலிக்கிறேன். உங்கள் பணத்தையோ வசதியோ இல்லை. எனக்கு உங்கள் அன்பு ஒன்று போதும். எனக்கு உன்னை புரிஞ்சுக்க முடியுது சத்யா. பஸ்ஸில் போய் மெயின்கார்ட் கேட்டில் இறங்கி உன் கூட கொஞ்சம் தூரம் நடக்கிற அந்த இன்பத்தை இழக்க தயாராக இல்லை. அது எப்படிப்பட்ட சுகம்னு என் மனசுக்குத்தான் தெரியும். நளாயினி சூரியனை உதிக்காம தடுத்தா. எனக்கு மட்டும் சக்தி இருந்தா இந்த மாலை பொழுதை இப்படியே நிறுத்தி வச்சிருவேன். அந்த குரலின் நெகிழ்ச்சி சத்யாவை அசைத்தது. இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.